கவிதை, எங்கள் செல்வத்தை மூன்று காரணங்களுக்காக பயன்படுத்துவோம். குதிரைகள் வாங்குதல், உணவுப் பொருட்கள் வாங்குதல், இழப்பீடு வழங்குதல். தீவான் ஹமாசா. மேலும் அவர்கள் அற்ப காரணங்களுக்காக போரிட்டார்கள். மேய்ச்சல் நிலத்தில் தண்ணீர் எடுக்கும் இடத்தில் ஏற்படும் சிறிய பிரச்சனைகளுக்காக போர்கள் மூழும். சில சமயம் ஒரு நாளில் அந்த போர் முடிந்துவிடும். சில நேரம் பல ஆண்டுகள் அது தொடரும். அடுத்தவர் நிலத்தில் மேய்ந்த ஒட்டகத்தால் உருவான பசூஸ் எனும் போர் பல வடிவங்களாக சுமார் 40 ஆண்டுகள் நடைபெற்றது. இவ்வாறு 200க்கும் மேற்பட்ட போர்கள் அறியாமை காலத்தில் நடைபெற்றுள்ளதாக ஆய்வு கூறுகிறது. போரில் பெண்களின் பங்களிப்பு பற்றியும் அவர்களது வீரம் குறித்தும் புறநானூறும் தீவான் ஹமாசாவும் விரிவாக பேசும். அறியாமை கால பெண்கள் போரில் கலந்து கொண்டு வீரர்களை உற்சாகப்படுத்துவார். இழப்பீட்டை ஏற்க மறுத்து வீரர்களை பழிவாங்க துடித்தல், போர்க்களத்தில் பின்வாங்கி செல்வோரை தடுத்தல் என பெண்களின் பங்களிப்பு நீள்கிறது, விரிகிறது. பல போர்களுக்கு பெண்களே காரணமாகவும் இருந்துள்ளனர். பெண்களின் வீரத்தை போற்றும் பாடல்கள் புறநானூற்றில் அதிகம் இடம்பெற்றுள்ளன. என் சிறிய வீட்டின் தூணை பிடித்துக் கொண்டு என் மகன் எங்கே என்று கேட்கிறாய். என் மகன் எங்கே இருந்தாலும் அறியேன். புலி இருந்து புறப்பட்டு சென்ற மலை குகை போல் ஈன்ற வயிறு இது. போர்க்களத்தில் போய்ப்பார் இருப்பான். புறம் 86. என்ன துணிச்சல் இந்த மூதாட்டிக்கு! முதல் நாள் போரில் இவள் தந்தை யானைகளை கொன்றுவிட்டு செத்தான். நேற்று நடந்த போரில் இவள் கணவன் ஆநிரைகளை விலக்கி போரிட்டு அதில் இறந்தான். இன்றும் போர்ப்படை அழைக்கிறது. கையில் வேலை கொடுத்து வெள்ளை உடை அணிவித்து குடுமைக்கு எண்ணெய் தடவி வாரிவிட்டு தன் ஒரே மகனை போர்க்களம் நோக்கி செல் என்று அனுப்புகிறாள். புறம் 279. சங்ககால பெண்களின் வீரத்தை உணர்த்த இவ்விரு சான்றுகள் போதும். வீரயுக பாடல்கள். வீரயுக பாடல்கள் வீரர்களின் குறிப்பிட்ட வாழ்க்கை நிலை அல்லது நிகழ்ச்சிகளை மையமாக கொண்டவையாகவே இருக்கின்றன. இது வீர பாடல்களின் பரந்த பொதுமை பண்பு என கைலாசபதி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். புகழ் உரை என்பது வீரநிலை பண்பாட்டின் வீரநிலை பாட்டின் ஒரு கூறு. ஒரு வீரன் வெற்றியோ சிறப்போ எய்தியதும் அங்கனம் அவன் அதை அடைந்த நேரத்தில் அவன் எதிரிலேயே அவனை புகழ்வதாக இருக்கும் இப்புகழுரை பாட்டு. சில சமயம் கையறு நிலை பாடல்களும் வீரனின் புகழ் உரைப்பதாக அமையும். சங்க இலக்கிய ஒப்பீடு இலக்கிய வகைகள் தமிழன்னல். புறநானூற்று பாடல்கள் அரசர்கள், குறுநில மன்னர்கள், தலைவர்கள், போர் வீரர்கள் ஆகியோரது வீரச் செயல்களையும் சாதனைகளையும் புகழையும் குறிக்கின்றன. தீவான் ஹமாசாவின் பாடல்கள் குழுக்களின் தலைவர்கள், வீரர்கள் ஆகியோரது புகழ்ச்சியை குறிப்பவனாக அமைந்துள்ளன. பொதுவாக இவ்விரு இலக்கியங்களிலும் போர் மிக முக்கியமான பாடுபொருளாகவும் தளமாகவும் விளங்குகிறது. போர்க்கள காட்சி, இறப்பு காட்சி, வீரர்களின் வலிமை, படைகள், கோட்டைகள், அகழி, ஆயுதங்கள், யானைகள், குதிரைகள், தேர்கள் ஆகியவற்றின் வர்ணனை, முன்னோரை பற்றிய செய்திகள், இசைக்கருவிகள், சூளுரைகள், இறந்தவருக்கு பொருட்களில் பாடல்கள் அமைந்துள்ளன. புறநானூற்றில் அதிகமான பாடல்களில் இடம்பெற்றுள்ள விலங்கு யானை. தீவான் ஹமாசாவில் குதிரை மற்றும் ஒட்டகத்தை பற்றிய வர்ணனையை நாம் பல பாடல்களில் காணலாம். சங்க காலத்தில் குதிரைகள் அயல் நாடுகளிலிருந்து எப்போதும் இறக்குமதி செய்யப்பட்டன. நீரின் வந்த நிமிர்பரி புரவி என பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. அதே போல இந்திய வாழ்க்கை பற்றிய குறிப்புகள் அறியாமை கால அரபு கவிதைகளில் காணப்படுகின்றன. இந்திய வாழ்க்களின் சிறப்பு பற்றி அவர்கள் அறிந்திருக்கலாம், அல்லது இந்திய வாழ்க்கள் அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கலாம். ஒரு கவிதை இந்திய வாளினுடைய சிறப்பு பற்றி ஒரு கவிதை அரபு இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உரையிலிருந்து உருவி எடுக்கப்பட்ட இறைவனது வாழ்க்களுக்கு மத்தியில் நபிகள் நாயகம் இருட்டில் ஒளியை பாய்ச்சி வழிகாட்ட பயன்படுத்தப்படும் இந்திய நாட்டு வாளுக்கு ஒப்பானவர் என காபு பின் ஜுஹைர் பாடியுள்ளார். இது இந்திய வாளின் சிறப்புக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. வீரர்கள் எப்போதும் போரை கண்டு அஞ்சியதில்லை. அவர்கள் எந்நேரமும் போருக்கு தயாராக இருந்தார்கள் என்பதை இவ்விரு இலக்கியங்களும் எடுத்துக்காட்டுகின்றன. உங்கள் அகண்ட நாட்டில் போரிடுவோர் உளரோ என கேட்கும் பெரும்படை வேந்தனை எரிந்த கோலுக்கு அஞ்சாத பாம்புகள் போன்று சீரும் வலிமையுள்ள மல்லரும் உளனர் என புறநானூறு போரை கண்டு அஞ்சாத வீரர்களின் வீரத்தை எடுத்து காட்டுகிறது. இளமையில் இறப்பை அடையாதவன் நீண்ட ஆயுளால் வாழ்க்கை பிரச்சனைகளால் விரக்தி அடைவான். இறுதியில் இறப்புதான் அவனுக்கு விடுதலை அளிக்கும் என போர் வேட்கை குறித்து தீவான் ஹமாசா குறிப்பிடுகிறது. அதே போல புறநானூற்றிலும் தீவான் ஹமாசாவிலும் போர் வீரர்கள் சூரியன், சிங்கம், புலி போன்ற வலிமையான விலங்குகளுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளார்கள். புகழ் என்பது வீரநிலை பண்புகளில் மிக முக்கியமானது. போர் வீரர்கள் புகழ் என்றால் உயிரையும் கொடுப்பார்கள். அதே சமயம் பழி என்றால் எதற்கும் அஞ்ச மாட்டார்கள், அதற்காக எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். புகழ் என்றால் உயிரையும் கொடுப்பார்கள், பழி என்றால் உலகத்துடன் சேர்ந்து பெற்றாலும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என புறநானூறு தெரிவிக்கிறது. நீங்கள் போரை விரும்பினால் நாங்களும் போரிட தயார், நாங்களும் வீரம் செறிந்த கூட்டம். உறுதிமிக்க மனம் விஷம் அருந்துவதை தாங்கிக் கொள்ளும், ஆனால் இழிவை அது தாங்காது என தீவான் ஹமாசா குறிப்பிடுகிறது. அதே போல போர்க்கள காட்சிகள்.
இரண்டு இலக்கியங்களிலும் வருகின்றன. அதே போல ஒரு அற்புதமான ஒரு ஓமை புறநானூற்றிலும் தீவான் ஹமாசாவிலும் ஒட்டகங்கள், குதிரைகள், யானைகளுடைய ஓமைகள் அதிகம் வருகின்றன. ஒரு அரபு இலக்கியத்தில் ஒரு அற்புதமான ஓமை ஒட்டகத்தை பற்றி வருகிறது. கனல் கக்கும் பாலையில் ஒட்டகம் செல்லும் போது அதன் முன்கால்களின் அசைவு, கடுமையான வெப்பம், பாலைவனத்தில் ஒட்டகம் செல்கிறது, செல்லும் போது அதனுடைய காலின் அசைவு எப்படி இருக்கும் தெரியுமா? தம் செல்ல குழந்தைகளை பறிகொடுத்து முகத்தில் அடித்து கதறி அழும் பெண்களுக்கு இடையில் நடுத்தர வயதுடைய நெட்டையான இளம் பெண் தன் செல்லமான தலை குழந்தை இருந்த துக்கம் தாழாமல் முகத்தில் அடித்து கதறி அழும் போது அந்த இளம் மங்கையின் இரு கைகளும் எவ்வளவு வேகமாக முகத்தை நோக்கியும் முகத்தை விட்டும் அசையுமோ அந்த அளவு வேகமாகவும் விரைவாகவும் அந்த முன்கால்களின் அசைவு இருக்கும் என்று பானத் சுஆத் எனும் நூலில் இடம்பெற்றிருக்கிறது. முடிவுரை. தமிழரும் அரேபியரும் பல்வேறு உயர் பண்புகளிலும் உணர்வுகளிலும் ஒத்திருக்கின்றனர். வீரமும் விருந்தோம்பலும் அவற்றில் மிக முக்கியமானவை. இப்பண்புகளின் உணர்வுகளின் வெளிப்பாடுகள் இலக்கியங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் புறநானூறும் தீவான் ஹமாசாவும் தமிழர் அரேபியரின் வீர பண்புகளையும் ஒத்த உணர்வுகளையும் தெளிவுபடுத்துகின்றன. இவ்விரு மொழிகளின் இலக்கியங்களில் பொதிந்துள்ள புதுமைகளை ஆய்வு செய்தால் பல உண்மைகள் கண்டறியப்படலாம். இந்த தளத்தில் ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும், உறவுகள் வலுப்பெற வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு செய்தி. இந்த ஆய்வு புறநானூரையும் ஒரு அரபு இலக்கியமான தீவான் ஹமாசாவையும் ஒப்பிட்டு செய்யப்படுகின்ற முதல் ஆய்வு இது. இந்த அவைக்கும் அரசுக்கும் ஒரு செய்தியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
வேண்டாம், அப்புறம் அப்புறம் அப்புறம்.
எனவே உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்று தமிழுடைய செம்மொழியினுடைய சிறப்பை அரபுலகத்துக்கு கொண்டு செல்ல நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன். அதற்காக பாடுபட எப்போதும் தயாராக இருக்கிறேன் என்கிற செய்தியை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
சங்க இலக்கியத்திலிருந்து ஒரு சில பல எடுத்துக்காட்டுகள் சொன்னார். இப்ப யவனம்ங்கிற சொல்லுக்கு இத்தனை வித்தியாசமான ஒரு பொருள் இருக்கையில இந்த சங்க இலக்கியத்துல சொல்லப்பட்டது அந்த அரேபியர்களை மட்டும்தான் சொல்லி எப்படி நம்ம உறுதியா சொல்ல முடியும்?
அதாவது யவனர்களை வந்து அரேபியர்களை யவனர்கள் என்று குறிக்கின்ற வழக்கம் இடைக்கால வழக்கம், சங்ககால வழக்கம் அல்ல. சங்க காலத்தில் யவனர்கள் என்று குறிப்பிட்டால் தமிழர்கள் Tamil இலக்கியங்கள் குறிப்பிடும் போது அது ரோமர்கள், கிரேக்க இலக்கியங்கள் குறிப்பிடும் போது அது கிரேக்கர்கள். அதுல சந்தேகமே இல்லை.
ஒரு எக்ஸ்கியூஸ், ஒரே ஒரு இது சார். அதாவது நீங்க வந்து எப்படி கம்பேர் பண்ணீங்க, இந்த போர் கம்பேர் பண்ணீங்க, இந்த வார் இருக்கு இல்லையா, புறநானூற்றுல வந்து சொல்ற.